తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
மன்னா இம்மனிசப் பிறவியை நீக்கி தன்னாக்கி தன்னின் அருள் செய்யும் தலைவன் மின்னார் முகில் சேர் திருவேங்கடம் மேய என்னானை என்னப்பன் என் நெஞ்சில் உளானே. நிலையில்லாத இம்மனித பிறவியை நீக்கி தனக்கு சொந்தமாக்கி தனது அருளை புரியும் தலைவனே, மின்னலை தரும் மேகங்கள் சேர்ந்திருக்கும் திருவேங்கடமலையில் குடியிருக்கும் நீ எனக்கு உரியவன், என் அப்பன், என் நெஞ்சில் உன்னை தரிசனம் செய்கின்றேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. நமக்கு வருகின்ற இன்பங்களை வரப்பிரசாதம் என்று சொல்லுகின்றோம். இன்பங்களை வரப்பிரசாதம் என்று சொல்வதை விட நமக்கு வருகின்ற துன்பங்களை இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் என்று சொல்வதே சரியாக பொருந்தக்கூடியது. இவ்வுலக வாழ்க்கையில் கிடைக்கும் இன்பங்கள் நிலையற்றவைகளாக இருக்கின்றன. பட்டம் பதவிகளால் வரும் இன்பம் மரணத்தின் பொழுது முடிவுக்கு வந்துவிடும். உற்றார் உறவினர்களால் இருக்கும் பாதுகாப்பு பிணக்குகள் காரணமாக இடையிலேயே முறிந்து போகலாம். நாக்குக்கு இன்பம் தரும் சுவையான உணவுகள் நோய் வந்து பறித்து கொள்ளும். சுயநலம் காரணமாக ஏற்படும் நட்புகள் தொல்லையில் முடியும். இப்படி நமக்கு இன்பம் தரும் விஷயங்கள் அனைத்தும் நிலையற்றதாகவும் போலித்தனமாகவும் உள்ளது. ஆனால் பகவானிடம் நமக்கு ஏற்படும் தொடர்பானது மிகவும் நிலையானது. பகவான் எந்த நிலையிலும் எவரையும் கைவிடுவது இல்லை. தெரிந்தோ தெரியாமலோ இதனை மக்கள் தங்கள் வாழ்க்கையில் அவ்வப்பொழுது சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒரு காரியம் பற்றி பிரயத்தனங்களால் முடியாத போது இனி கடவுள் விட்ட வழி என்று சொல்லுவதை கேட்கின்றோம். தங்களையும் அறியாமல் மனிதர்கள் தரும் உண்மை வாக்கு மூலமாக இது உள்ளது. இதனைத்தான் ஆழ்வாரும் கூறுகின்றார். நிலையில்லாத இந்த மனித பிறவியை நீக்கி தனக்கு சொந்தமாக்கி அருள் புரியும் தலைவன் என்று பகவானை புகழ்கின்றார். பகவான் நமக்கு சொந்தமாக்கும் பொழுது துன்பம் தரும் பிறவியை நீக்கி விடுகின்றான் என்பது பொருளாகும். நம் அனைவரையும் சொந்தமாக்கிக் கொள்ள திருவேங்கடமலையான் தயாராக உள்ளான். நாம் அவனை சரண் புகுந்து பெறற்கரிய அப்பேற்றினை பெற வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். மானேய் மடநோக்கி திறத்தெதிர் வந்த ஆனேழ்விடை செற்ற அணிவரை தோளா தேனே திருவேங்கடமாமலை மேய கோனே என் மனம் குடிகொண்டு இருந்தாயே.
மான்விழியால் நப்பின்னையை மணப்பதற்காக முரட்டு எருதுகள் ஏழையும் கொன்ற மலை போன்ற புஜங்களை கொண்டவனே, தேன் போன்ற இனியவனே, திருவேங்கடம் என்னும் பெரிய மலை மீது வாழும் தலைவனே, என் நெஞ்சை கோயிலாக கொண்டு குடிகொண்டு இருப்பவனே என்று போற்றும் வகையில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. ஏழு அசுரர்கள் ஏழு எருதுகளாக தோன்றி மக்களை வருத்தினர். அரசு காவலர்களாலும் அந்த காளைகளை அடக்க முடியவில்லை. நப்பின்னையின் தந்தை இதனால் வருந்தினான். தன்னுடைய தொழுவத்தில் இருந்து கொண்டு அந்த எருதுகள் பலரை வீழ்த்தி அழிப்பதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த எருதுகளை அடக்குபவர்களுக்கு என் பெண் நப்பின்னையை மணமுடித்து தருவேன் என்று அறிவிப்பு செய்தான். நப்பின்னையை மணக்க வேண்டும் என்ற ஆவலில் பலர் எருதுகளை அடக்க முன்வந்தனர். ஆனால் படுகாயமுற்று தோல்வியடைந்தார்கள். அப்பொழுது பகவான் கிருஷ்ணர் வந்தார். எருதுகள் கதற கதற அவற்றை அழித்து முடித்தார். துயரம் நீங்கியது. நப்பின்னையை மணந்தார் எம்பெருமான். இந்த செய்தியை நமக்கு நினைவுபடுத்தும் ஆழ்வார் என் நெஞ்சை கோயிலாக கொண்டு குடியிருப்பவனே என்று பகவானை போற்றுகின்றார். அவர் நெஞ்சில் மட்டும் பகவான் குடியிருக்கவில்லை. நம் எல்லோருடைய நெஞ்சங்களையும் கோயிலாக்கி அவர் வாசம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஒளி வீசும் ரத்தினங்களை குப்பைகள் மூடியிருக்கின்றன. பிரகாசமுள்ள வைரங்களை அழுக்குகள் மறைத்து கொண்டிருக்கின்றன. குப்பைகளையும் அழுக்குகளையும் நீக்கிவிட்டால் நவரத்தினங்களையும் வைரங்களையும் நீங்கள் காண்பீர்கள். இங்கே குப்பைகள் அழுக்குகள் என்று சொல்லுவது ஆணவம், சுயநலம், கயமை, கடவுள் நிந்தனை, துரோகம் போன்றவைகளே. நம்மிடமிருந்து அவற்றை வெளியே தள்ளிவிட்டால் பகவான் கோயில் கொண்டிருப்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிய முடியும் என்பதை ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் குறிப்பாக எடுத்து காட்டியிருக்கின்றார். சேயன் அணியன் என சிந்தையுள் நின்ற மாயன் மணிவாள் ஒளி வெண்தரளங்கள் வேய்விண்டு உதிர் வேங்கடமாமலை மேய ஆயன் அடி அல்லது மற்று அறியேனே. அன்பற்றவர்களுக்கு தூரமாகவும் பக்தி உள்ளவர்களுக்கு நெருங்கியவனாகவும் பகவான் இருக்கின்றார். என் மனத்துள் நின்ற அந்த மாயன் எழுந்தருளி இருக்கும் வேங்கடமலையில் மூங்கில்கள் பிளக்க அதிலிருந்து வெண்மையான முத்துக்களும் பிரகாசமான மணிகளும் சிந்துகின்றன. யாதவனாய் வாழ்ந்த அவன் திருப்பாதங்கள் அல்லாது வேறு ஒன்றை நான் அறிய மாட்டேன் என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது.
சந்திர குலத்தில் உதித்த பாண்டவர்களும் கௌரவர்களும் சகோதரர்கள். பாண்டவர்களின் தந்தை பாண்டு மகாராஜாவுக்கும் கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிர மகாராஜாவுக்கும் பிணக்குகள் ஏற்பட்டதாக மகாபாரத காவியம் சொல்லவில்லை. ஆனால் அவர்களுடைய புத்திரர்கள் ஒற்றுமையாக வாழ முடியவில்லை. பாண்டவர்கள் மீது இயற்கையாகவே துரியோதனன் பொறாமை கொண்டு பல கேடுகளை செய்தான். பகவான் கிருஷ்ணன் இதனை அறிந்தார். பாண்டவர்களுக்கு நெருக்கமான துணையாக இருந்து கௌரவர்களை யுத்த களத்தில் அழித்தார். துரியோதனன் பகவான் கிருஷ்ணனை அலட்சியமாக நினைத்தான். தூது வந்து அவரை சிறைப்பிடித்து அவமானம் செய்ய முயன்றான். ஆனால் பாண்டவர்கள் பகவான் கிருஷ்ணன் மீது பேரன்பை கொண்டிருந்தார்கள். தாங்கள் நடத்திய ராஜசூய யாகத்தில் அவருக்கு முதல் மரியாதை கொடுத்து போற்றினார்கள். துரியோதனன் மீது தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் கிருஷ்ணனுக்கு இல்லை. அவன் அன்பற்றவனாகவும் அதர்மம் செய்கின்றவனுமாகவும் இருந்தான். அதனால் அவர் அவனை விட்டு தூர விலகினார். அன்புள்ளம் கொண்ட பாண்டவர்களுக்கு நெருக்கமாக இருந்து வெற்றியினை தேடித் தந்தார். இந்த தத்துவத்தை தான் ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அன்பற்றவர்களுக்கு தூரமாகவும் பக்தியுள்ளவர்களுக்கு நெருங்கியவனாகவும் பகவான் இருக்கின்றார். என் மனத்தினுள் அந்த மாயன் எழுந்தருளி இருக்கும் இடம் திருவேங்கடமலை என்றும் அவர் சொல்லுகின்றார். நாம் எல்லோரும் பகவானுக்கு நெருங்கியவர்களாக ஆவதற்கு இப்பாசுரத்தின் மூலம் அவர் நமக்கு நல்வழி காட்டுகின்றார். வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடமேய எந்தாய் இனியான் முன்னை என்றும் விடேனே. அணையா விளக்கே, விரும்பியதை தரும் சிந்தாமணியே, திருவேங்கடத்தில் உறையும் என் தலைவனே, என்பால் வந்தாய், என் நெஞ்சினுள் புகுந்தாய், மனத்துள் பொருந்தி இருந்தாய், இனிமேல் உன்னை எப்பொழுதும் வெளியே செல்ல விட மாட்டேன் என்ற பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. நாம் பல விளக்குகளை ஏற்றுகின்றோம். அகல் விளக்கு, சுடர் விளக்கு என்ற எண்ணெய், திரி இவற்றை ஆதாரமாக கொண்டு ஏற்றுகின்றோம். எண்ணெய் உள்ளவரை அந்த தீபங்கள் எரியும். எண்ணெய் தீர்ந்து போனால் விளக்கும் அணையும். எண்ணெய், திரி ஆகியவை இருந்தாலும் சில சமயம் காற்றின் காரணமாகவும் அணைந்து போகலாம். அதேபோல் மின்சாரத்தை நம்பி எரியும் விளக்குகள் கூட மின்கருவிகள் பழுதானால் அணைந்து போகலாம். ஆனால் பகவான் என்னும் மணிவிளக்கு எந்த சூறைக்காற்றிலும் அணையாது. இதனை கருத்தில் கொண்டே அணையா விளக்கே என்று பகவானை ஆழ்வார் போற்றுகின்றார். என்னிடம் வந்தாய், என் மனத்தில் பொருந்தி இருந்தாய், இனி உன்னை வெளியே விடமாட்டேன் என்று அவர் சொல்லுகின்றார்.
மன தூய்மையை நான் பெற்றதால் நீ விரும்பி என் மனத்தில் புகுந்தாய். அதனால் இனி எக்காரணம் கொண்டும் என் மனத்தை அழுக்காக ஆக்க மாட்டேன். அதனால் உன்னை உறுதியாக நான் தக்க வைத்துக் கொள்வேன் என்ற பொருளில் இப்படி அவர் கூறுகின்றார். தனக்கு கூறுவது போல் சொல்லி நமக்கு நல்ல வழியை அவர் காட்டுகின்றார். மனதில் இருக்கும் மாசுகளை நீக்கி பகவான் கோயில் கொள்வதற்கு உங்கள் மனத்தை தயார் செய்யுங்கள். அப்பொழுது பகவான் உங்கள் உள்ளத்தை கோயிலாக்கி எழுந்தருளுவான். அந்த நல்வாய்ப்பை உறுதியாக பயன்படுத்தி தூய்மையிலிருந்து எல்முனை அளவும் மாறாமல் பகவானை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள் என்று அவர் மிகச் சரியான உபாயத்தை இப்பாசுரம் மூலம் நமக்காக அருளியிருக்கின்றார். வில்லார் மலி வேங்கடமாமலை மேய மல்லார் திரள் தோள் மணிவண்ணன் அம்மானை கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை வல்லார் அவர் வானவராகுவர் தாமே. வேடர்கள் நிறைந்த திருவேங்கடமலையில் உறையும் திரண்ட தோள்களையும் நீலமணி போன்ற நிறமுடைய பகவானை குறித்து மலை போன்ற புஜங்களை உடைய திருமங்கை மன்னன் இயற்றிய இப்பாமாலையை பக்தியுடன் பாடவல்லவர்கள் தேவர்கள் ஆவார்கள். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இதுவரை கூறப்பட்ட திருமங்கையாரின் பாமாலைகள் நம் மனத்தை கோயிலாக்கி இறைவனை எழுந்தருளச் செய்ய வேண்டும். அணையா விளக்கு பகவான் ஒருவனே என்பதை அறிய வேண்டும். அன்புள்ளவர்களுக்கு பகவான் நெருக்கமாகவும் அன்பில்லாதவர்களுக்கு வெகு தூரத்திலும் இருப்பான். சிந்தாமணி போல் கேட்பதை அருளும் கருணை உள்ளம் கொண்டவன் எம்பெருமான். நம் பிறவிப்பிணியை நீக்கி நிரந்தரமான பேரின்பத்தை அருளும் தலைவன் அவன். இப்படி பல செய்திகளை அடக்கி ஆழ்வார் பாசுரங்களை அருளியிருக்கின்றார். இப்பாமாலைகளின் பொருளை உள்ளது உள்ளபடி அறிந்து பக்தியுடன் பாட வல்லவர்கள் தேவர்களாக மாறுவார்கள் என்று இப்பாசுரத்தில் அவர் வெளிப்படுத்துகின்றார். மனித நிலையிலும் உயர்ந்தது தேவர் நிலை. இவற்றை எல்லாவற்றையும் விட உயர்ந்தது முக்தி நிலை. அதாவது ஒவ்வொரு படியாக முன்னேறித்தான் நாம் அந்த உயர்நிலையை அடைகின்றோம். தேவர்கள் கூட சுகபோகங்களை கைவிட்டு உயர்நிலையினை அடைய வேண்டியவர்களே. ஆனாலும் அவர்கள் நம்மை விட மேல்தட்டில் இருக்கின்றார்கள். அந்த மேல்நிலைக்கு நாம் செல்ல இப்பாசுரங்களை பக்தியுடன் பாட வேண்டும் என்று ஆழ்வார் நமக்கு நல்வழி காட்டுகின்றார்.